ஹாய், ஹலோ, வணக்கம். Thodar payanam. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, விழுப்புரம் மாவட்டத்துல மிகப்பெரிய அணைங்க. அதுவும் சூப்பரானு சொல்லிட்டு விழுப்புரம் மாவட்டத்துல திருவெண்ணெய்நல்லூர் பக்கத்துல, கிட்டத்தட்ட ரொம்ப பக்கத்துல தாங்க இருக்கு.
எல்லீஸ் சூப்பரான ஒரு அணை இருக்கு.
இது கட்டினதுல இருந்து நம்ம வரவே இல்லை, இன்னைக்கு தான் வந்திருக்கோம். அது உங்களுக்காக தான் வந்திருக்கோம், உங்ககிட்ட காட்டணுன்றதுக்காக. இப்ப பாருங்களேன், நம்ம கூட இருக்க ஃப்ரெண்டு எல்லாம் எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணி ஜாலியாக என்ஜாய் பண்றாங்க. நீங்களும் சண்டேவில் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா இருக்கணுமா அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டு வந்து கிளியரா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா, நீங்க வந்து இங்க இந்த மாதிரி ஒரு அனுபவம் எங்கேயுமே கிடைக்காது. கிட்டத்தட்ட குற்றாலத்துல எப்படி இருக்கோ அந்த அளவுக்கு இருக்கு. இது சொல்ல போனா விழுப்புரத்துல ஒரு குட்டி பீச்சுன்னே சொல்லலாம், அந்த அளவுக்கு இருக்கு. இன்னும் பீச் எல்லாம் போய் காமிக்கிறேன் உங்ககிட்ட. இப்ப நம்ம நண்பர் குளிக்கிறத மட்டும் கொஞ்சம் பாருங்களேன், எந்த அளவுக்கு என்ஜாய் பண்றாங்க பாருங்க. இப்போ விழுப்புரத்தை சுற்றி இப்போ யாராவது லவர்ஸ் இருந்தீங்கன்னா அவங்க பார்க்குற மாதிரி கொஞ்சம் 2 மணி நேரம் ரிலாக்ஸேஷனாக இருக்கிற மாதிரி எல்லாம் இங்கே வந்து பாருங்கள். பின்னாடிலாம் நிறைய லவர்ஸ் இருந்தாங்க, இப்போ போயிட்டாங்க. அங்கே பஜ்ஜி கடையில் இருக்காங்க, நாங்கள் காமிக்கிறோம் பாருங்கள்.
எப்போயாவது வந்தீங்கன்னா இந்த வழியில தான் உள்ளே என்ட்ரன்ஸ் ஆகணும். பாருங்கள் எத்தனை பேர் போயிட்டு ரிட்டர்ன் வந்துட்டு இருக்காங்க பஜ்ஜி கடைக்கு. இதில் இந்த வழியில தான் வந்துட்டு இருக்கணும் பாருங்களேன்.
அதே மாதிரி இப்போ மழை தண்ணி வந்துச்சு இல்லைங்களா, அதுக்கு ஆப்போசிட்ல தான் நான் இப்போ வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். இந்த இடத்தெல்லாம் அப்படியே சுற்றி பாருங்களேன், எவ்வளோ அழகா பீச் மாதிரியே இருக்குதுன்னு. அடுத்த டைம் நீங்களும் வந்தீங்கன்னா விழுப்புரத்தை சுற்றி இருக்க யாராக இருந்தாலும் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான இடம் தாங்க இந்த தென்பெண்ணை ஆறு. தென்பெண்ணை ஆறத்துல எல்லீஸ் அணைக்கட்டு சூப்பராக இருக்கு. வந்து சண்டே வந்தீங்கன்னா ஒரு 2 மணிக்கு வந்தீங்கன்னா 6 மணி வரைக்கும் டைம் போகிறதே தெரியாது, அவ்வளோ என்டர்டைன்மெண்ட்டாக போகும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கடைசியில் வீடியோ முடிய வந்துருச்சு. இதுதான் வந்து பழைய எல்லீஸ் அணைக்கட்டு. இதை உடஞ்சி தான் இப்போ புதுசாக கட்டியிருக்காங்க. இப்போ புதுசாக கட்டின அணைக்கட்டை தான் பார்த்துருப்பீங்க.
குறுக்க இந்த கௌசிக் வந்தா.
ஒரு வழியாக முடிஞ்சிருச்சு. இன்னும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை டங் பண்ணிடுங்க.